தங்களது பலவீனத்தை மறைப்பதற்காக நல்ல செயல்கள் செய்கின்றவர்கள் மீது குறை காண்பது, வீண் பழி சுமத்துவது இவர்களது வழக்கம். டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை மறையுறை சிந்தனை. நல்ல காரியம் செய்கின்ற மனிதர்களை பார்த்து தீமை செய்பவர்கள் பயப்படுவது உண்டு. காரணம் என்னவென்றால், பிறர் செய்கின்ற நல்ல செயல்களோடு தாங்கள் செய்கின்ற தீமையை மக்கள் ஒப்பிட்டு பார்த்து தங்களை வெறுத்து ஒதுக்கி விடுவார்களோ என்ற பயம் அவர்களை தொற்றிவிடுகிறது. இதனால் இவர்கள் பலவீனமானவர்களாகவே காணப்படுகின்றனர். தங்களது பலவீனத்தை மறைப்பதற்காக நல்ல செயல்கள் செய்கின்றவர்கள் மீது குறை காண்பது, வீண் பழி சுமத்துவது இவர்களது வழக்கம். புனித திருமுழுக்கு யோவான் கடுமையான ஜெப தப வாழ்வை வாழ்ந்தவர். அவரை குறை கண்டுபிடிக்க முயற்சி செய்து வீண் பழி சுமத்தியவர்கள் பிறரன்பில் ஊறி திளைத்த இயேசுவின் மீதும் வீண் பழி சுமத்த தயங்கவில்லை. நாமும் எப்படிப்பட்ட மனநிலையோடு வாழ்கிறோம் என சிந்திப்போம்.